Live live.
பாய். என் போன் எங்க?
ஆ ஏங்க சும்மா கதற விடுங்க.
போன் எங்க?
கதற கதறல வந்து உண்மையிலே வந்துடணும்.
இனிமேல் இந்த ரைடுக்கே போக கூடாது.
ஆயு ஹாயா இந்த போகும் பாரு, வியூவர்ஸ் பறக்கும் பாரு.
ஒரு லைக் நீ போட்டு
வந்துடும் பட்டுன்னு வந்து. நான் போடலாமா? நான் இது போட முடியுமா? வாங்கம்மா பார்க்க நீங்க.
ஒரு ஆள் பாக்குறாங்க.
வணக்கம் வணக்கம் மாப்பிள, நிதேஷ் மாப்பிள வணக்கம். பாத்தீங்களா உங்க தங்கச்சி பாத்தீங்களா? எவ்வளோ எவ்வளோ என்ஜாய்மெண்ட் பாருங்க.
மூஞ்சிய பாரு. இது எப்ப எடுக்கிறது?
வருஷம் வருஷம் ஒரு தடவை வந்துடணும் இப்படி. யாரா இவன் டேய், மோசமான சல்லி பையன் ஒருத்தன் வந்திருக்கேன்.
இது எல்லாமே தரதா இருக்கு, நமக்கு ஏத்த மாதிரி ஒண்ணுமே இல்ல.
இவன் எப்போ வந்தா இப்படி இப்படி தான் பேசலாமா? 9 9 9 9 பேசுவான். ஆமா சாமிங்க, மோசமான சல்லி. ஆமாங்கண்ணே, சரி கஷ்டமா கேட்குது. மனுஷன் வாழ்க்கையில என்னது எத்தனை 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 பொறுத்து பார்ப்பது.
ஏப்பா போயிட்டு அடே வேட்டுங்க.
கதறு கதறுங்க, கதிர் கம்பி அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அப்படிதான் அச்சரா. ஆகட்டும் ஆகட்டும்.
ஏன் அங்க போற? கார் காருக்கு போ. கார் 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 ஓட்ட போ. சிவா கூட கார் ஓட்ட போ. சிவா கூட
இது ஓட்டத்துல வா.
கார் கார் ஓட்ட போ.
இத்தனோட சோறு திங்கிறதுக்கு எத்தனை மானத்தெல்லாம் கரண்ட் பண்ணி தாக்குது.
இன்னொருத்தர் சொல்லி ஒப்பாது ஒப்பாதுன்னு சொல்லு.
நான் சொல்றேன், அவன் ஆமாங்கண்ணா, அவன் லைனை போட்டே இருப்பான். அவனுக்கு இன்னைக்கு டைமை விட்டு தர்ற வரையில விடவே மாட்டேன்.
மாப்பிள்ள ஆள் வர்றாங்க.
மாத்திடலாமா இன்டர்நெட்டை?
ஆரம்பித்து
ஓட்டுங்கப்பா ஓட்டுங்கப்பா ஓட்டுங்கப்பா.
ஆர்வமா போகுமே.
பார்க்கும்போதே தலை சுத்துது. அந்த புள்ள உட்கார காலத்துலயும் அதை கழட்ட மாட்டேங்குது.
சாய் கண்ணு மூடிக்கிட்டாப்பா. பாரு பாரு பாரு.
விடாதே.
கண்ணு மூடிட்டு இருக்க.
ஜோலி முடிஞ்சதுடா. ஐயாலா ஐயா ஐயா ஐயா. அழுகுது புள்ள, சாப்பிட்டு அழுகுது. எங்க?
எங்க என் தங்கச்சி? சாய்ச்சி அழுகிற வாக்கி நான் குஷியா இருக்கிறேன். அழுகுது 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 அழுகுது. அந்த வர அந்த வர கழுத்துல கடந்து வர டிக்கு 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 ஆடுது.
30க்கு ஒண்ணுமே இல்லை, என்னன்னே தெரியல லைவுக்கு.
ஏத்துனா ஏத்துனாங்குது ஒரு அக்கா. தங்கிட்ட ஒரு அக்கா ரோஸ் கலர் சுடிதார் போட்டிருக்குல்ல. ஏத்துனா ஏத்துனாங்குது.
இந்த மாதிரி ஏத்திட்டே இருக்காங்க. ஐயோ, இதுல நான் போயிருந்தேன்னா என்ன ஆயிருக்கிறது? உங்களுக்கு ஏத்திட்டே இருக்கிறாங்க. அந்த வாட்டுக்கு தொங்கு தொங்குன்னு. மணி இப்பயே 7 மணி. ஒருத்தர் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்களே.
அதான் எனக்கு எதுக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு சின்ன பிரச்சனை. கிங்ஸ்டான் பாயிண்ட் அவன் வந்து கிங்ஸ்டான் அதான் என்னன்னே தெரியல. என்னால கணிக்க முடியல. என்ன அப்புறமா இந்தா
நான் முடிச்சுக்கிறேன் live. தொண்டை தண்ணி கத்த பயமா இருக்கு.
இந்த இதுல போயிட்டு வந்தீங்கல்ல, இதோட உங்களோட இது என்ன நினைக்கிறீங்க? எப்படி இருந்தது? அடிவயிறு எப்படி இருந்தது? சரி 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 சரி, சூப்பரா இருந்துச்சா? மெயின் உங்களோட எப்படி இருக்கு?
அருமையா இருந்துச்சு.
இருந்துச்சா?
என் புள்ள கசங்களுக்கு தான் எனக்கு கதி கலங்குச்சு.
அப்படிங்களா? சரி சரி சரி. உங்களோட இது என்ன நினைக்கிறீங்க?
பார்த்ததுக்கே அடிவயிறு
இதை பார்த்ததுக்கு என்ன நினைக்கிறீங்க? எப்படி தோணுது உங்களுக்கு? வேணி, உங்களோட இதை சொல்லுங்க. சூப்பரா இருந்தா. சரி சரி, நீங்க சொல்லுங்க, உங்க விருப்பத்தை சொல்லுங்க.
ஜாலியா இருந்து.
அப்படியா? இந்த ஒரு ஆள் பேதி போச்சே, யார் அந்த பேதி போனாலும் எப்படி இருக்கு உங்களோடது?
சூப்பரா இருந்துங்க. மழை வேற கொஞ்சமா வருது.
அப்படியா இருந்துச்சா?
நாங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்ப ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க அங்க போலாம்.
நான் எங்க மாமா ரைடு போறாருங்க, சுந்தரவண்டி அம்மா ரைடு போறாருங்க. வாங்க என்ஜாய் பண்ணுவோம்.
யார்
தொண்டை தனியா கட்டி போச்சு. சூப்பரா இருந்துச்சு.
அடுத்து நான் அங்க ஓடிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன் இல்லையா?
சேர்ல உட்காந்து ஓடுறது.
சிவானி வரவே இல்லை. அதுக்கு தேத்தி விட்டாச்சு. பயமா இருந்துச்சா? தேத்தி விட்டாச்சு. பயமா இருந்துச்சா?
ஏய் நில்ல, ஏய் நில்ல. ஏய் போய் அங்க போய் சுத்து, ரித்விக்ல போயிட்டான்.
இவன் வேலாயுதமே போச்சு, வேலாயுதம் இறங்கு.
ஒரு ட்ரெயின்.
போட்டு நான் போடுவேன். நம்ம பிளாக் தண்டர்ல போடணும், அது மாதிரி தான் இருக்குல்ல.
நான் வரேன் இரு. நான் வரல, நீ கலந்த பாருங்க, போய் ஊஞ்சல் எங்க தேடி கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு உட்காடுறாங்க. இது பண்ணி முடிச்சு கூப்பிடுங்க.
சரி, நாங்க ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கோம், வாங்க.
போன் பண்ணி முடிஞ்சோடனே நாங்க உட்காந்துருக்கோம்.
வள்ளிமுத்து வந்திருக்கிறியா? வள்ளிமுத்து வந்திருக்கிறியா? அப்புறம் ஏதாவது திவ்யா வெங்கடேசனா? திவ்யா வெங்கடேசன் ஒருத்த ஒருத்த வந்திருக்காங்க. யாருன்னு தெரியல. ஆ ஆமா. இந்தா நீ சொல்லு.
ஹாய் திவி. வெளியில வந்தோம். அதுல உட்காருங்க. சொல்லுடி. என்ன உடைஞ்சிருக்கு?
ஏன் என்னாச்சு? ஏன் உங்க அம்மா கிட்ட ஒரு ஆள் உக்காரல? ஏன் உங்க அம்மா கிட்ட ஒரு ஆள் உட்காரல? உட்கார சொல்லு. ஏன்
வரேன், அப்பா வராரு, அப்பா வராரு, நான் வரேன்.
அங்க இடம் இல்லையாட்டு இருக்குது.
நான் வரேன்டே.
<laughs>
கொஞ்ச நேரம் முடிச்சு வந்தாங்க.
அருமை நாயகன் ஹாய் சொல்றாங்க.
அருமை நாயகமா பெங்களூர் சார். ஏ நீ ஹாய் சொல்லு.
நான் ஹாய் சார் எப்படி சொல்றது?
சார் சார் நல்லா இருக்கீங்களா சார்? கேளு. எப்பயுமே ரமேஷ் சார் ஹாய் சார், நல்லா இருக்கீங்களா சார்? நீ பேசுது,
கம் சோட்டா பீம்,
நீ பேசுது.
கம் சோட்டா பீம்
பட்டாபி
அப்படின்னு அவர் சொல்லி.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஏ கிட்ட வாடி, கிட்ட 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 வாடி. என் பிள்ளைல கட்டுறேன். ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. சார் என் பையன் சார், என் பையன் நடுக்குட்டி பெரிய முத்து.
ஏன்
அதான் வந்துட்டாங்க பிள்ளைங்க போய்க்கலாம், அப்புறம் என்ன வேற போய்க்கலாம்.
Sir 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 sir.
இங்க ஒரு பிள்ளை இப்ப கை காமிக்குது, இங்க ஒரு பிள்ளை இப்ப கை காமிக்குது. அங்க அழுகுற அழுகுது மொட்டை.
மொட்டை கை தூக்கும் பாருங்க. அந்த மொட்டை தான் என் பிள்ளைங்க. அது தெரியுதுங்களா?
ஆஹா, அப்பா எங்களை பார்த்தா வித்தியாசமா தெரியும். ஆனா உங்க என் கூட உட்கார
நான் எங்க வேணாலும் உட்கார வச்சிருவேன் என் பிள்ளைய. நான் நேக்கா உட்கார வச்சோம்னா. சார் நன்றி சார், நன்றி சார்.
அப்படி வெறித்தனமா இருக்குதப்பா இதெல்லாம்.
அவர்கிட்ட ரிவ்யூ கேளுங்க, எப்படி இருந்தது போனது வந்தது.
சொல்லு சாமி, நீ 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 சொல்லு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. ஆனா என்ன கொஞ்சம் பயமா இருந்துச்சு.
நான் இருந்தனால எவ்வளோ ஓடிடுச்சு.
அம்மா காரோட கூடி போனா கூடி
கூட்டு போங்க போடு. தங்க எப்படி இருந்துச்சு? அது எப்படி இருந்துச்சு? ஆ ஓகே, வாங்க போலாம். ஆ ஆ லைவ் தாங்க.
நவ்யா எப்படி இருந்துச்சு?
இது விழுக மாட்டான், ஆனா
அடிவேர்ல கலக்கி
கலக்கி விட்டுரும். இது கிட்ட கிட்ட இருந்தா என் புள்ளைய
பயமா தான் இருந்துச்சு. கையை கொண்டு கிச்சன் வருது.
இந்த உட்காருறீங்களா? இதுல உட்காருறீங்களா?
இது வேற இது வேற இதுல விளையாடுற.
ஆ
இது இது விளையாட்டுல கடைசியில இங்க பாரு, வண்டி வெளிய இதுல விளையாடலாம், விளையாடலாம், எல்லாத்துலயும் விளையாடலாம். அன்னைக்கு நம்ம அங்க DELHIயில போனோம், அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆ ஆ
மேல ஏத்தி இருக்கா? மேல ஏத்தி இருக்கா?
ஆ மேலே சாமி ரொம்ப.
அட பாப்பா, இதான் ஸ்டைல். ஐயோ, இப்ப நீ போறியாப்பா ஒரு ரைடு?
நான் வந்தா நீ உட்காரலாம். நீ உட்காரலாம் சாமி. என்ன இப்போ 6 5 6 100.
ஓஹோ, நீ போன எப்படி இருக்குன்னு ட்ரையல் பார்த்து 2000 நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம் என்னங்கிற.
ட்ரெயில் பார்க்குற என்ன வச்சு? ஓய்,
அப்பா இது போலாம்.
இது வாமிட் வந்துடும்.
ஆமா, ஒண்ணு நின்னு டனக்குன்னு ஒரு சுத்து சுத்தும்
அப்பா
அவங்க எங்கேயோ அங்கேயே பிரேக் போட்டாங்களா?
போனா.
இது என்னதான் நடக்குது இன்டர்நெட்ல? என்ன ப்ராப்ளம் இதுக்கு தெரியலையே ஃபோனுக்கு.
வர சொல்லு சித்தி, அங்க உட்கார வச்சு.
இதுல பிள்ளைய ஏத்தி விடலாம்.
வா
ரெண்டு ரெண்டு பேரும்
நீ எதுவும் உள்ள உட்கார்றியா?
இதுல போறாங்க.
அதோட டிக்கெட் இல்லை.
அண்ணே நீங்க வரீங்களா?
ஐயோ அம்மா சாமி, இது என்னடா அதுக்கு பார்க்குறப்பே வித்தியாசமாக்குது.
நல்லா இருக்கும் சித்தப்பா. உங்க சிவானி கூப்பிட்டு வாங்க.
நான் வரலப்போ, நான் வரலப்போ, நான் வரலப்போ, வேணாம் சாமி.
சிவானி போயிட்டு சித்தப்பா அங்க வாருங்க.
அட நல்லா இருக்குங்க மாமா, வாங்க. ஏய், எத்தனை பேருப்பா சின்ன பிள்ளைங்க?
நம்ம வீட்டில் எடு, ரெண்டு எடு எடுத்துக்க. அப்படி நம்ம இல்லை. இந்தா எடுத்துக்க. நீ நீ கேட்க.
இந்தா நெட்டு தான் ப்ராப்ளம், இன்டர்நெட் தான் ப்ராப்ளம். எவ்வளவு? 40 ரூபாயா? எத்தனை பேர் நம்ம இதில்? ரெண்டா? இந்தா 80 ஊத்துரு. 50 ரூபாக்குல்ல? 50 ரூபா கொடு. இந்தா 70.
ஒரு 3 டிக்கெட்.
70. 10 ரூபா இல்லையா? கொடுத்து.
இந்த எங்க வீட்டுல ரெண்டு. இதுல எத்தனை?
ஆ
ரெண்டு. சிவானி இதுல வரலையா?
அப்போ ஆஹா, அப்போ வந்து ஃபோனில் ப்ராப்ளம் இல்லை. ஏண்டி நெட்டு ஓடல, உள்ளுக்கு ஒன்றும் இல்லை.
ஆஹா.
நெட் இல்ல.
அப்போ நம்ம இது வேணால் பண்ணிக்கலாம், வீடியோ எடுக்கலாம். வீடியோ எடுத்து அப்புறம் நான் போட்டுக்கலாம், பண்ணிக்கலாம்.
அப்புறம் லைன் போட்டு அப்புறம் ஸ்ட்ரீமிங் பண்ணிக்கோங்க.
நாம அப்படி தான் பண்ணுவோம் வழியில்.
நீங்க எடிட் பண்ணி அப்புறம் போட்டு விட்டீங்கன்னா.
போட்டுக்கலாம் நம்ம.
இதுல 5, ஆஹா, நான் ரெண்டு.
சாரி நண்பர்களே, அதாவது வந்து நெட்ஒர்க் வந்து இஷ்யூ. வீடியோ எடுத்து நான் ஷார்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணிக்கிறேன், ப்ளீஸ். சாரி.